இப்போ நாம் பூஜை செய்கிறோம். இப்போ பூஜை செய்யும்போது இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம், இந்த குருமத்தில் ஜோதி தெரியும். அதான் பழிக்குமே நினைத்தெல்லாம் கலிகாலத்தில் பலம் கொண்ட தெய்வமாக லிங்கர் தன்னை சலிக்காமல் கண்டு தரிசித்த பேருக்கு தனமோடு சகல சௌ பாக்கியம் உண்டாம். ஒளிக்குமே உலகத்தார் உதவி மெத்த உண்மையாம் சுந்தரனும் அங்கே பாரு. ஜொலிக்குமே சதுரகிரி மலையை பற்றி சொன்னார் நையர் நூல் காட்டினு சொல்லுவார். இந்த காலகட்டத்தில் உலக மக்களுக்கு நம்ம எல்லாம் செய்யலாம். அதான் பழிக்குமே நினைத்தெல்லாம் கலிகாலத்தில் பலம் கொண்ட தெய்வ மகாலிங்க தன்னை சலிக்காமல் கண்டு தரிசித்த பேருக்கு தனமோடு சகல சௌ பாக்கியம் உண்டாம். ஒளிக்குமே உலகத்தாருக்கு உதவி மெத்த. இந்த காலத்தில் உலகத்தாருக்கு உதவி நிறைய கிடைக்கும். என்ன காரணம்னா உலகத்தார்னு சொல்லிட்டார் எடுத்த ஒன்று, உலக மக்களுக்கு எல்லா நன்மையும் இந்த காலத்தில் ஏற்பட போகுது. என்ன நன்மைன்னா, பருவமழை தவறிய காலத்தில் ஒரு செய்தி வந்துருச்சு. பருவமழை தவறிய காலத்தில் பருவமழை பெய்யா எந்த காரியம் சரி. இப்போ நாம் பூஜை செய்யறதுனால என்ன ஆகுன்னா, பருவமழை தவறினால் பருவமழை பெய்யும். எங்கே பார்த்தாலும் கொடிய நோய்கள் வாட்டினால் கொடிய நோயை அடைய ஒரு சரிப்படுத்த முடியும். வெளிநாட்டுக்காரர்கள் இந்தியாவுக்குள்ள இடையூறு செய்ய வந்தால் அவரோட எடுக்கிற முயற்சியெல்லாம் பொடியாக்க முடியும். என்ன எவ்வளோ நீ இங்கேருந்தே செய்யலாம். அதான் உலகத்தான் ஒழிக்குமே உலகத்தார் உதவி மெத்த உண்மையாம் சுந்தரம்னு அங்கே வரலாம். இந்த இந்தியா மீது யார் படையெடுத்தாலும் சரி, அவன் எவ்வளோ வல்லவனாக உள்ளவனாக இருந்தாலும் சரி, எத்தனை ஏவுகணை இருந்தாலும் சரி, எத்தனை அணுகுண்டு இருந்தாலும் சரி, குடியில நாடி அரசாங்கத்தார்கள் ஐயா இப்படி ஒரு நிலைமை இருக்குது, இந்தியா வந்து அழியுது, நீங்கள் தான் இப்படி இப்போ இப்பெல்லாம் பெரியவங்க நீங்கள் தான் சொல்கிறாங்களே, எல்லா நூலையும் வந்திருக்குது, உங்கள் சங்கத்தார்கள் மிக வல்லமல்லன்னு சொல்கிறீங்களே, இப்போ அடிக்கிறான் ஐயா, நீ என்ன செய்யணும்னு சொன்னால் அப்படியா சரி அதை நாங்கள் உடைக்கிறோம். அவன் எடுக்க அணுகுண்டு அல்ல ஏவுகணை எடுக்கும்போது அடிச்சிருவோம், எடுக்கும்போது அப்படி திரும்பிக்கிட்டு அடிக்கும். இது வல்லமன்னன் சங்கத்துக்கு உண்டு. ஆக இந்தியாவை நோக்கி எத்தனை ஆற்றல் பொருந்திய வந்தாலும் சரி, அது ஓங்காரக்குடில் அகத்திய சன்மார்க்க சங்கம் உடைத்தெறியும். இப்போ பதிவாயிட்டு இருக்கு. இந்தியாவுக்கு வரும் இடையூறு எதுவாக இருந்தாலும் அது எந்த நாட்டுக்காக சரி, அதை உடைத்து தூள் பண்ணி இந்தியாவை காப்பாற்ற முடியும். இது மொத வார்த்தை. பிறகு அப்பப்போ சொல்கிறோம். ஆக இந்த சக்தி நம்மளுக்கு உண்டு. பருவமழை பெய்யும், நாட்டை சுபிச்சிருக்கும், லஞ்ச லாவண்யம் இருக்காது. அது ஒரு பெரிய பிரச்சனை. லஞ்ச லாவண்யம் இருக்காது. இந்த காலகட்டத்தை எல்லாம் இதெல்லாம் எதுக்கு சொல்கிறோம்னு சொன்னால், நம்ம சங்கம் எது எது செய்ய போகுதுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு. ஆக ஒழிக்குமே உலகத்தார் உதவி மட்டும்தான். இதை கேட்கின்றவருக்கு இப்போ எப்படி இருக்குன்னு சொன்னால், ஏதோ சொல்லிட்டு இருக்காருன்னு நினைக்கலாம். அவர்களுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லிட்டு இருக்க அவசியம் இல்லை. அவன் நம்புறாங்கிறது அவசியம் இல்லை. நம்புனா இங்கே வா, உனக்கு ஒன்றா நாங்கள் நம்ப வைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. இப்போ இந்த சங்கம் செய்யும்னு சொல்கிறோம்ல, பொறுத்து இருந்து பார்க்கணும். உன் இஷ்டத்துக்கெல்லாம் ஒன்று இது இப்படி இருக்குமா அப்படி இருக்கான்னு பெரிய மேலேட்டம் பேசினா அவங்க பதில் சொல்லிட்டு இருக்க மாட்டான், போடான்னு சொல்லிட்டு போவோம். ஆக காலம் வரும்போது இது வெளியாகும். இந்த கருத்துக்கள் காலம் வரும்போது வெளியாகும். ஆக நம்புங்கள். இந்தியாவுக்கு வர இடையூறே உடைத்தெறிவுன்னு சொல்லும்போது நம்ம அன்பருக்கு வர இடையூறு நாங்கள் உடைக்க மாட்டோமா? நிச்சயம் உடைப்போம். ஆனால் நீங்களும் பூஜை செய்து ஆசை பெற்றுக்கணும். தியானம் செய்து வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கும். கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கான பேர் ஞானியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்களும் வந்து தினமும் தியானம் செய்து ஆசை பெற்றுக்கணும். உலகெங்கும் இந்த தத்துவம் உலகெங்கும் பரவ போகுது. ஆகவே அந்த காலகட்டத்தில் உங்களுக்கெல்லாம் தொண்டு செய்ய ஆசான் வாய்ப்பு தருவார்னு சொல்லி இன்றைய தேதி 6/7/97, இடம் ஓங்காரக்குடில், கிழமை ஞாயிற்றுக்கிழமை. வெளிநாட்டு அன்பர்களும் உள்நாட்டு அன்பர்களும் வந்திருக்கீங்க, பெண்கள் ஆண்களுமாக இருக்கீங்க. நீங்களெல்லாம் ஆசான் திருமூல தேவனையும் அகத்தீசனை பூஜை செய்யணும்னு சொல்லியிருக்கிறோம். பூஜை செய்யப்பட நன்மை உண்டாகும்னு சொல்லியிருக்கோம். முடிவில் ஞான சித்தின்னு சொல்லியிருக்கோம். இந்த சங்கம் வறட்சி உள்ள காலத்தை மழை பெய்ய வைக்கும் என்றும் வெளிநாட்டார்கள் வரக்கூடிய எல்லா இடரையும் தாங்கி நின்று நாட்டை காப்பாற்றுவோம்னு சொல்லியிருக்கிறோம். இந்த மாதிரி அற்புத செயலுக்கெல்லாம் அவங்க நீங்களும் பங்கு கொண்டு செயல்படுன்னு சொல்லி இதே நேரம் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் திருவடியை வணங்கி முடிக்கிறேன். வணக்கம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய.